ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்குறது சிதம்பரம் வாண்டையார் மண்டபத்தில் நடைபெறக்கூடிய கண்காட்சியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இதுக்கு ஜுராசிக் பார்க் கண்காட்சி அப்படின்னு வச்சுருக்காங்க. அதுக்கு காரணம் இதோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி ஜுராசிக் பார்க்கெல்லாம் மிஷின்ஸாக வச்சு மூவ் ஆன் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு 6-7 வச்சுருக்காங்க. அதுக்கு சவுண்ட்ஸ்லாம் கொடுத்து சின்ன பசங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. இதுக்கு என்ட்ரி ஃபீஸாக பார்த்தீங்கன்னா 40 ரூபா வாங்குறாங்க. அதுவும் ஸ்டால்ஸும் அதிகமாகவே இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி, ஷாப்பிங் பண்ணுற மாதிரி ஸ்டால்ஸ் அதிகம். அங்கே இன்டோர் கேம்ஸ் விளாட்ற மாதிரியும் அதிகமான ஸ்டால்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே அவுட்டோர் வந்திங்கன்னா எல்லாமே நம்ம எல்லா எக்ஸிபிஷன் போகிற மாதிரி ராட்டினம், வாட்டர், சின்ன பசங்க பெரிய பசங்க வரையும் விளாடக்கூடிய அனைத்து விதமான ராட்டினங்களுமே இங்கே அவைலபிள் இருக்குது. முக்கியமாக இங்கே கேமல் ரைடு இருக்குது, ஒட்டக ரைடு இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா எக்ஸிபிஷன்லையும் கிடைக்கிற எல்லா ஃபுட்டும் இந்த எக்ஸிபிஷன்லையும் இருக்குது. லாஸ்ட் டேட் ஜனவரி 19.